மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கும் இருக்கும் மகிழ்ச்சியை நாம் அதிகரிக்க செய்யவும் என்ன வழி? இதோ ஒரு புதிய வழியை இன்று கால்ஸ்டைன் என்ற அறிஞர் நமக்கு சொல்லித் தருகிறார். நண்பர்களே, நம் எல்லாருக்கும் ஒரு அனுபவம். நன் கையிலே பொருள் ஒன்று கொஞ்சம் இருக்கிறது என்றால் அதை எடுத்து எடுத்து மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது கட்டாயமாக அது குறைந்து கொண்டே வரும். அதுதான் இயல்பு, அதுதான் அறிவியல் நமக்கு சொல்லுவதும் கூட. ஆனால் அந்த அறிவியல் சட்டத்தை மீறி அல்லது அந்த சட்டத்தை மாற்றி அமைக்கின்ற இதோ இன்னொரு கூற்று. Happiness is the only product in the world that is multiplied by division. பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கும்போது குறையாமல் இருப்பது, மாறாக பெருகிக் கொண்டே இருப்பது மகிழ்ச்சி ஒன்றுதான். ஆம் நண்பர்களே, நான் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொடுக்கும்போது என்னிடத்திலே மகிழ்ச்சி குறைந்து போவதில்லை, மாறாக அது வளருகின்றது, பெருகுகின்றது. எந்த அளவுக்கு அதிகம் பேருக்கு நான் அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொடுக்கின்றேனோ, எந்த அளவுக்கு பிறருக்கு அந்த மகிழ்ச்சியை நான் வழங்கி கொண்டிருக்கின்றேனோ, அந்த அளவுக்கு என் உள்ளத்திலே அந்த மகிழ்ச்சி வளர்ந்து கொண்டே இருக்கும், பெருகி கொண்டே இருக்கும். இதுதான் மகிழ்ச்சியின் தன்மை. நான் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து விட்டால் எனக்கு மகிழ்ச்சி குறைந்து விடுமே என்று நாம் நினைக்கக்கூடாது. அவ்வாறு நினைப்பதும் தவறு. எனவே வாழ்விலே நான் மகிழ்ச்சியாக இருக்கவும் அடுத்தவர்களை மகிழ்ச்சிப்படுத்தவும் ஒரே வழி, பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கும் போது எனது மகிழ்ச்சி பெருகுகின்றது என்ற அந்த உண்மையை உணர்ந்து வாழ்வதுதான். கோல்ஸ்டைன் சொல்லுகிறார் பாருங்கள், எவ்வளவு அழுத்தமாக. Happiness is the only product in the world that is multiplied by division. பிரித்து கொடுப்பதால் பெருகுகின்ற ஒன்று மகிழ்ச்சிதான். எனவே மகிழ்ச்சியை மற்றவர்களுக்கு அள்ளித்தாருங்கள். உங்கள் மகிழ்ச்சி வளர்ச்சி அடையும் போது அதை கண்டு மகிழுங்கள். மகிழ்ச்சியோடு வாழ உங்களை வாழ்த்துகின்றேன்.